கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
முதல்ல எதிரி ஒருத்தன் இல்லைன்னு ஃபர்ஸ்ட் வெற்றி பெறத்துக்கு என்ன முதல்ல அடிப்படை அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் இல்லை எனக்கு எதிரின்னு ஒருத்தன் இல்லவே இல்லை. எதிரி ஏன் ஆனா அங்கதான் கேள்வி. இது வெல்றதுக்கு முதல்ல நான் என்ன செய்யணும்? ஏன் அவர் என்னை எதிர்க்கிறார்? எதுக்காகவோ எதிர்க்கிறார் அவர் என்ன? எதுக்காக எதிர்க்கிறார்? அவர் ஏதோ தெரிஞ்சு வச்சுக்கிறார், நான் உன்னை தெரிஞ்சு வச்சுக்கிறேன். என் தெரிஞ்சு வச்சுக்கிறதும் அவர் தெரிஞ்சு வச்சுக்கிறதும் தப்பா இருக்குது. நான் தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு, அவர் தெரிஞ்சது ஒண்ணு. எனக்கு முருகர் தான் தெய்வம், முருகர் மாதிரி ஒரு தெய்வம் இல்லவே இல்லை. அதனால என்ன இது, உன்னை பாடும் தொழிலன்றி ஏதும் இல்லை. யாரு? நான் முருகர், முருக பக்தர். அந்த பக்கம் ஒருத்தங்கிறான், பெருமாளை விட ஒருத்தன் இல்லவே இல்லை. கிருஷ்ண பரமாத்மா தான் சரி, கண்ணனை போல வாழணும். ஒன்னு அவன் கண்ணன் வந்தான், இங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். இப்ப கண்ணன் சரியா முருகன் சரியா? கண்ணனுக்கு முருகனுக்கு எதனா எதிரியா? கண்ணன்னா யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கினாரா அவரு? இவர் முருகன் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறாரா? இப்ப பிரச்சனை எங்க? எதிரியா அங்க? யாரோ ஒருத்தருக்கு தெரியல, யாரோ ஒருத்தருக்கு தெரியுது. பிரச்சனை தெரியுதும் தெரியாததும், புரிஞ்சு வச்சுக்கிறதும் புரிஞ்சு வச்சுக்காததும். நான் ஏதோ ஒண்ணு புரிஞ்சு வச்சுக்கினேன், கறி சாப்பிட்டா ஜீரணமாகுது எனக்கு சரி. எவன் வந்து சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். அது அவர் செஞ்சாரு, பாண்டியர் சொன்னாரு, பல்லவர் சொன்னாரு, வல்லவர் சொன்னாரு அப்படின்லாம் எனக்கு தேவையில்லை. யாருன்னா சொல்லிருக்கட்டும், அது யார் பிரச்சனை? அவருக்கு என்ன புரிஞ்சுதோ அதை அவர் சொல்லிட்டு வச்சு போயிடாரு. கறி சாப்பிட்றது நான், எனக்கு கிடைச்சது அதான். இப்போ ஏன் பிரச்சனை என்ன? இப்போ எனக்கு அவர் எதிரியா இல்லை அவருக்கு நான் எதிரியா? அவர் என்னை எதிரியா பாக்குறாரு. ஏன்? அவர் கறிமீன்லாம் சாப்பிட்றத விட்டாரு, பியூர் வெஜிடேரியனா மாறிட்டாரு. அது கொசு கூட சாப்பிட மாட்டாரு, தயிரும் சாப்பிட்றது இல்லை, ஏன்னா ஈஸ்ட் வருதுன்ட்டு, பாலும் சாப்பிட்றது இல்லை பாவம்ன்ட்டு வீகனா மாறிட்டாரு. வெஜிடேரியனா இருந்து வீகனாவே மாறி போய் இப்ப சருகை மட்டும் சாப்பிடுறது எப்படின்னு கத்துன்னு வந்துக்கிறாரு. தக்காளியை புழிஞ்சு விதையெல்லாம் எடுத்து போட்டு அந்த ஜூஸ் மட்டும் குடிக்கிறாரு. பழங்களை கூட ஜூஸ் பண்ணி விதைகளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம சாப்பிட்றாரு. சீடெல்லாம் சாப்பிட்றது இல்லை, சீடு சாப்பிட்டாக்கா நமக்கு சீடு எதனா சரியாயிடும்ட்டு.
உன்னதமாயிட்டார். எனக்கு எதிரியா என்ன? அவர் ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கினாரு, அவர் அதுபடி வாழ்றாருன்னு எனக்கு புரிஞ்சிச்சனா அவர் யார் இல்லை எனக்கு. அப்ப எதிரியை வெல்லும் ரகசியம் என்னன்னா, அவர் எதனால எனக்கு என்ன எதிரியா பாக்குறாருன்னு நான் புரிஞ்சிச்சேன்னா எனக்கு மேட்டரே முடிஞ்சிச்சு. என்ன பொறாமையினால ஒருத்தர் பாக்குறாரு, பொறாமையினால. அப்ப நான் அவர் எனக்கு எதிரி இல்லை, நான் விசேஷமா வாழ்றேன்னு சொல்றாரு. அவரு அவரும் எனக்கு யார் கிடையாது. என்னை பார்த்து பொறாம போறேன்னா என்ன அர்த்தம்? நான் விசேஷமா வாழ்றேன்னு அவருக்கு புரியுது. அதனால என் மேல அவர் என்ன ஆகுறாரு, வெறுப்பா. நான் நிறைய நிலம் வாங்கிட்டேன், வசதியா இருக்கிறேன் அப்படின்னு ஆன உடனே என் மேல ஒருத்தர் வெறுப்பானார்னா நான் நல்லா வசதியா வாழ்றேன்னு அவர் சொல்றாரு. சொல்ல தெரியாம சொல்றாரு. எனக்கு புரிஞ்சுச்சுன்னா அவரும் எனக்கு யாரும் இல்லை, எதிரி இல்லை. என்னை பத்தி நெகட்டிவ் கமாண்ட் போட்டு என்னை வந்து போடுறாரு. அவர் எனக்கு எதிரி இல்லை. அட்லீஸ்ட் அவருடைய சித்தாந்தத்தை, அவர் கருத்தை எனக்கு பிடிக்காதுன்றத சொல்லிட்டு போகிறாரு. வீடியோ பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லாம போனவனை விட ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போன விசேஷமானவரா இல்லையா? விசேஷமானவர் தான். எனக்கு எதிரி இல்லை, என்னை கா என்னை பார்க்குறாரு, என்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்கிறாரு. நான் வெறுப்பாகணும்னு பார்க்குறாரு, நான் கோபம் பண்ணணும்னு பார்க்குறாரு, இல்லை நான் அவர் சொல்றபடி நான் வாழணும்னு பார்க்குறாரு. இதனால அவர் பார்க்குறாரு, அவ்வளவுதானே தவிர எதிரிகள் இல்லை. எதிரிகளை வெல்லும் ரகசியம் என்னன்னா, யாருன்னா உன்னை எதிர்த்தாங்கன்னா எதுக்குன்னே கேளுங்க. அவர் பொருளை நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்க பொருள் தானான்னு கேளுங்க. இல்லைன்னா இல்லை, எதிர்க்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. எதுவுமே உந்து இல்லைன்னும் போது, எந்த இல்லைன்னும் போது, எதுவுமே எதோட பாண்டேஜ் இல்லைன்னும் போது யார் யாருக்கு எதிரி? எதிரி இல்லை. ஒரு முட்டாள் மட்டும்தான் எதிரியா மாத்திப்பான். எனக்கு ஒரு எதிரி இருக்கிறாங்கன்னா நான் ஒரு முட்டாள்னு அர்த்தம். எனக்கு ஒரு எதிரியும் இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிச்சானா நான் அறிவாளி ஆகிட்டேன்னு அர்த்தம். எனக்கு அறிவு நல்லா வேலை செய்யுது, கண்கள் நல்லா இருக்குது, காது நல்லா இருக்குது, மூக்கு நல்லா இருக்குது, வாய் நல்லா இருக்குது, நான் ஆணா இருக்கிறேன் இல்லை பெண்ணா இருக்கிறேன், நான் கொண்டாட்டமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னா எனக்கு யார் எதிரி? நான் மகிழ்ச்சியா இருக்கிறது பிடிக்காத ஒருத்தர் வெறுப்பானார்னா நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு எனக்கு சொல்றாரு. என் சித்தாந்தம் கருத்துக்களோட நான் வாழ்ந்து நிற்கும் போது தப்புன்னு சொன்னா அவர் சித்தாந்தம் எனக்கு முரண்பட்டதா இருக்குது. நான் ஒன்னே அவர் தட்டுல போய் எதுவும் பண்ணலையே, அவர் வீட்டு கதவு தட்டி போய் நீ சைவம் சாப்பிடணும் அசைவம் சாப்பிடணும்னு நம்ம சொல்லியே, அப்போ எனக்கு யாரும் எதிரி இல்லை. நான் போய் வாலண்டரி பண்ணாதான் தப்பு. இப்போ ஒரு யூடியூப்ல நான் பேசிக்கிறேன்னா ஏன்னா யாருன்னா எனக்கு எதிரியானா அவங்களா பார்த்துட்டு எதிரியானா யார் பிரச்சனை? பார்க்காத, ரொம்ப ஈஸி தானே. ரிமோட் உங்க கையில இருக்குது, சேனல் தப்பாகுது, என்ன பண்ணணும்? சேனலை மாத்திடணும். சேனல் எடுன்னு சொல்ல முடியுமா? அவசியம் இல்லை. யூடியூப் எனக்கு வாய்ப்பு தருது, நான் பேசிக்கிறேன். அதனால என்ன யாருன்னா எதிரியா பார்த்தா யார் தப்பு? அவர் தப்பு. எனக்கு எதிராக ஒருத்தர் பேசிக்கிறாருன்னா அதை போய் நான் பார்த்துக்கிறேன்னா யார் தப்பு? அதுவும் என் தப்பு. என்னை பத்தி பாராட்டி பேசின வீடியோக்கள் நிறைய இருக்குது. ஏன்னா சரின்னு சொன்ன ஆள்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை என்கிட்ட சொல்லவே இல்லை. என்னை பத்தி எதனா தப்பா சொன்னா ஐயா அவங்கள பத்தி தப்பா பேசுறாங்கன்னு எல்லாம் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அவனுக்குள்ளும் அது இருக்குது. அதை அவன் என்ன பண்றான், போய் பார்க்கறான். என்னை பத்தி யார் தப்பா சொல்லுவாங்கன்னு போய் பார்க்கறான். அது எனக்கு திருப்பி சொல்றான். அப்போ அவன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு தோணுது, எனக்கு புரியணும், நான் இங்க வாழ வந்துக்கிற ஒரு உயிரினம், நான் விசேஷமா வாழ்றேன், வாழ்ந்துனுக்கிறேன், அதனால எனக்கு பொறாமப்படுறவங்க இருப்பாங்க. நான் சரியா வாழ்றேன், அவர் தப்பா வாழ்றாரு, அதனால என்னை பார்த்து கோவப்படுறாரு.
அப்படின்னு எனக்கு புரியணும். அப்போ நான் சரியாக தான் வாழ்கிறேன், நாம சரியாக தான் வாழ்கிறேன், என் புரிதல் எனக்கு சரிதானே. நான் சிக்கன் பீஸ் சாப்பிட்றேன், இல்லை பீஃப் சாப்பிட்றேன், ஏன் இஷ்டம் இருக்கு. நாடை விட்டு வெளியே வந்துட்டா பீஃப் தான் விலை அதிகம், மீதியெல்லாம் விலை கம்மி. இப்போ விலை அதிகமாக நல்ல காஸ்ட்லி ஃபுட்டு அப்படின்னா பீஃப் தான், பீஃப் பர்கர் தான் இங்கே வந்தால் அதானே பெஸ்ட்டு. ஆனால் அந்த ஊரில் அப்படி இல்லை. அதனால் எதிரிகள்னு ஒருத்தர் இல்லை. எதிரியை வெல்றதுக்கு ரகசியம் என்னன்னா, உங்களை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கல. உங்களை நீங்கள் நூறு சதவீதம் புரிஞ்சுக்கினீங்கன்னா எதிரின்னு ஒருத்தன் இல்லவே இல்லை. இங்கே பிரச்சனை எதிரி எதனால் உருவாங்கினாங்கன்னா உங்களுக்கு உங்களை புரியல, அதனால எதிரிக்கிறான். உங்களுக்கு உங்க புரிஞ்சிச்சேன்னா எதிரி இல்லை. சரிங்க, ரோட்டில் போகிறேன், வண்டி வந்து இஷ்டம், நான் கோவப்பட்டேன், அவனும் கோவப்பட்டான், அவன் என் எதிரி இல்லைன்னா கோவப்பட்டேன், கோவப்பட்டு புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுன்னு சரின்னு சொல்லுங்க. இடிச்சது அவர் தப்பு குற்றம்னாக்கா அதுக்கான தண்டனையை அவருக்கு கொடுங்க, அடிங்க. இப்போ சண்டை மிருகங்கள்லாம் சண்டை போட்டுக்கோம், ஆனால் பழி வாங்காது. மனசுக்குள்ளே வச்சு நான் அதே யோசிச்சுருக்கு. மனுஷன் மட்டும்தான் ரொம்ப மோசமானவன். மனசுக்குள்ளே எடுத்துன்னு போய் வச்சுப்பான், இவன் எதிரி, இவன் நம்மளை ஏதோ பண்ணிட்டான், இவனுக்கு எதிராக பேச தேவையில்லை, நான் டைம் வேஸ்ட்டுங்க. நேரம் பழி வாங்குற உணர்ச்சினால நீங்கள் எதிரிகளை உருவாக்குனீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் வாழவே இல்லை. நேரத்தெல்லாம் யாருக்கோ கொடுத்துருக்கிறீங்க. என் நேரத்தை நான் எனக்கு மட்டும் தான் செலவு பண்ணணும்னு புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு எப்படி எதிரி இருப்பான்? எதிரி கொடுக்க முடியாது. உங்களால் கொடுத்தா நே நேரம் வேஸ்ட்டு. அவனை யோசிக்கிற நேரம் எனக்கு வேஸ்ட்டு. அவனை எப்படி பழி வாங்கலாம்னு நினைக்கிற நேரம் எனக்கு வேஸ்ட்டு. அதனால யாரை வாழல, நான் என்னை வாழ வச்சுக்கல. ஸோ நான் என்னை வாழ வச்சுக்கணும்னா யார் மேலே கவனமாக இருக்கணும்? நான் என் மேலே கவனம் வந்தால் எனக்கு எப்படி எதிரி இருப்பான்? வாய்ப்பே இல்லை. எதிரியை வெல்றதுக்கு ஒரே ரகசியம், காலம் எனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த காலத்தை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். என் பணத்தை கொடுப்பேன், என் பொருளை கொடுப்பேன். ஆனால் யாருக்கு எதை கொடுக்க மாட்டேன்? நான் என் காலத்தை கொடுக்க மாட்டேன். மனம் எனக்கானது. என்னை நோக்கி சிந்திக்கணும், என்ன நான் வளமையாக வச்சு தான் யோசிக்கணுமே தவிர அவனை அழிக்கிறது வேலை இல்லை. நிறைய பேர் அடுத்தவங்களை அழிக்கிறது ஒரு வேலையை வச்சிருந்தா பாவம் தான். அப்போ வந்து எதிரி யாருக்கு இல்லைன்னா பித்தியாரை அழிக்க நினைக்காத யாருக்குமே எதிரி இல்லை. அன்பானவனுக்கு எதிரியே இல்லை. இப்போ எதிரியை வெல்லும் ரகசியம்னா அன்பா இருக்குது. என்ன தொட்ட அன்புன்னா அதுதான் அன்பு. நான் என்னை பராமரித்தல், என்னை கொண்டாட்டமாக வைத்தல், என்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுதல் பேர் தான் அன்பு. அப்ப நான் பித்தியார்கிட்ட பார்த்தோன்னே சிரிப்பேன். அவர் கோவப்பட்டாருன்னா ஏங்க கோவப்படுறீங்க, என்னங்க ஆச்சு, சிரி. அதுவே பெரிய அசிங்கம் அவனுக்கு. யாரோ உன் மேலே கோவமாக வரவங்கிட்ட பார்த்து சிரிச்சானா அதை விட அவனை அவமானப்படுத்துறது ஒரு விஷயமே இல்லை. அவனை நலம் விசாரிச்சானா, உன் பிரச்சனை தான் என்னன்னு கேட்டேனா, எதுக்கு தாண்டா என்ன கூட சண்டை போட்டுக்கிறேன்னு கேட்டேனா, என்ன தாண்டா உன் பிரச்சனை என்கிட்டன்னு கேட்டேனா, என்னை விட்டுட்டு வேற வேலை பாருன்னு சொல்லலாம் தானே, சொல்லலாமா இல்லையா? அதனால நீங்க எதிரியை வெல்றது ஒரே ரகசியம் என்னடான்னா நீங்க அன்பானவராக மாறுறது தான். அன்பானவராக மாறுறதுக்கு என்னடான்னா என் பயிற்சி தான். என் பயிற்சி என்ன, உன்னை அன்பாக்கிடும், உன் நேரத்தை வீணாக்காது, நீ உன்னை கொண்டாட்டமாக்கிடுவே. எதிரியை வெல்ற ரகசியம் அப்படின்னா அன்பாயிடுங்க.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ்.
மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.